ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2026இல் அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க போகுது. அதற்கு முன்னதாக தேர்தல் வாக்குறுதியாக திமுக, அதிமுக, பிற கட்சிகள் வந்து பார்த்திங்கனாக்கா நகைக்கடன் தள்ளுபடி அல்லது விவசாய பயிர்க்கடன் தள்ளுபடின்னு சொல்லிட்டு நிறைய அப்டேட் வரும். அதை குறித்த முக்கிய அப்டேட் வந்து கூட்டுறவு வங்கியிலேருந்து கொடுத்துருக்காங்க. கூட்டுறவுத்துறை செயலாளரும் மற்றும் கூட்டுறவுத்துறை மேனேஜர் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நகைக்கடன் வைப்பவர்களுக்கு ஒரு முக்கிய அப்டேட்டுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்டுன்றதை பார்க்க போகிறீங்க. நகைக்கடன் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட்டுறவு வங்கியில் வைக்கலாமா, விவசாய கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க விவசாய கடனுக்கு நகர கூட்டுறவு வங்கியில் வைக்கலாமான்றது தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக அப்டேட் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் உள்பட பல்வேறு கடன் உதவிகள் தங்க நகை அடகின் பேரில் வழங்கப்பட்டு வருகிறது. மக்கள் பலர் மத்திய கூட்டுறவு வங்கி கிளைகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள், தொடக்க கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிகளில் கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற எதிர்பார்ப்பில் கூட்டுறவு வங்கிகளில் நகைகளை அடகு வைக்க ஆர்வம் காட்டுகின்றனர். ஆனால் கூட்டுறவு வங்கிகள் விவசாய கடன் வழங்கும் பணியை நிறுத்தப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. ஏன்னா சட்டசபை தேர்தல் நெருங்கும் போது எல்லா கூட்டுறவு வங்கிகளும் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து எதிர்பார்ப்பு அதிகரிக்கிறது. ஏனெனில் கடந்த காலங்களில் கூட்டுறவு வங்கிகள் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இதன் காரணமாகவே இப்போது கூட்டுறவு வங்கிகள் நகை கடனை அடகு வைத்து கடன் பெற பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். பொதுவாக கூட்டுறவுத்துறை சார்பில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் உட்பட பல்வேறு கடன் உதவி வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய கூட்டுறவு வங்கி கிளைகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி கடன் கிளைகள், நகர கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள், தொடக்க மற்றும் ஊரக வளர்ச்சி நகைக்கடன் பேரில் கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கின்றன. விவசாய கடன் பெறும் விவசாயிகள் அதை ஒரு ஆண்டுக்குள் திரும்பி செலுத்தாவிட்டால் வட்டி மானியம் வழங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. இந்த ஒரு காரணத்துக்காகவே கூட்டுறவு வங்கியில் கடன் வாங்குவதற்கு விவசாயிகள் ஆர்வம் காட்டி வந்தார்கள். ஆனால் பொதுமக்கள் பலரும் விவசாய கடன் வாங்க ஆர்வம் காட்டுகிறார்கள். ஏனெனில் கடந்த அடுத்த ஆண்டு 2026 தமிழகத்தில் சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடக்க உள்ளதால் விவசாயிகள் கடன்களுக்கு தள்ளுபடி செய்யப்படும் அறிவிப்பு வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகமாக உள்ளது. கடந்த காலங்களில் போன்று இந்த முறையும் கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற பேச்சு மக்கள் மத்தியில் இருக்கிறது. இதனால் கூட்டுறவு வங்கிகளில் நகை அடகு வைத்து கடன் பெற பலரும் ஆர்வம் காட்டினர். கடந்த சில மாதங்கள் கூட்டுறவு வங்கிகளில் கடன் வழங்கப்படும் பணியை நிறுத்தி விறுவிறுப்பாக நடந்து வந்தன. இந்த நிலையில் தற்போது கூட்டுறவு வங்கியில் விவசாய பயிர்க்கடன் வழங்கும் பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விவசாய கடன் பெற முடியாமல் பரிதவித்து வருகின்றன. இது குறித்து விவசாயிகள் கூறும்போது, வருகிற தேர்தல் கூட்டுறவு கடன் தள்ளுபடியாகும் என்ற எதிர்பார்ப்பில் பலரும் பல்வேறு வங்கிகளில் அடகு வைத்து நகைகளை திரும்பி கூட்டுறவு வங்கிகளில் அடகு வைத்து இருக்கிறார்கள். அதனால் விவசாயிகள் தற்போது கடன் பெற முடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. கூட்டுறவு வங்கிகள் சென்று கேட்டால் கடன் இலக்கு எட்டப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறார்கள். எனவே அரசு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய பயிர்க்கடன் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இது குறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் கூறுகையில், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் குறிப்பிட்ட அளவு கடன் வழங்க இலக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த இலக்கு எட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு மேல் கடனுதவி வழங்கினால் மத்திய மாநில அரசு வழங்கும் வட்டி மானியம் பெற முடியாது. எனவே கூடுதல் நிதி கேட்டு அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. அரசு உத்தரவுடன் வந்தவுடன் விவசாயிகளுக்கு தடையின்றி கடன் வழங்கப்படும் என்று கூறியிருக்கார் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா கூட்டுறவு சங்கங்கள், அப்போ பேங்க்னு இருக்குது. கூட்டுறவு பேங்க்கில் வந்து நீங்கள் நகைக்கடனோ பயிர்க்கடனோ வைக்கிறவங்க வந்து நிறைய பேர் வச்சதால் தள்ளுபடி செய்ய முடியாது. அதாவது இப்போ நல்ல நகைக்கடன் வைக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் இதற்கு அரசு விளக்கம் கொடுக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் பகுதியில் கூட்டுறவு பேங்க் இருந்ததுன்னா நீங்களும் அந்த பேங்க்குக்கு போயிட்டு நகை கடன் வைக்கணும், விவசாய கடன் வைக்கணும், பயிர் கடன் வைக்கணும், அக்ரிகல்ச்சர் லோன் சொல்லுவாங்க. கோல்டுலேயே அக்ரிகல்ச்சர் லோன் வச்சிங்கனாக்கா வட்டியும் கம்மியும். ஒரு கிராமுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கூட்டுறவு பேங்க்கில் தமிழ்நாடு முழுவதுமே 7000 ரூபா கொடுக்குறாங்க ஒரு கிராமுக்கு. அதனால் நீங்கள் நகைக்கடன் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட்டுறவு பேங்க்கில் வச்சிங்கன்னா கம்மியான இதில் தான் கொடுப்பாங்க. அமௌண்ட்டு கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு தள்ளுபடி ஆவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.